வணக்கம் நண்பர்களே, வாங்க இப்போது நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெங்காயத்தை பதுக்கி வைத்து அது விலையேறும் பட்சத்தில் அதனை வெளியே எடுத்து எப்படி விற்பனை செய்கிறார்கள் என்பதனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். வெங்காயத்தெல்லாம் பதுக்கி வைக்கலாமா என்ற ஒரு சின்ன சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். வெங்காயத்தை பொறுத்தவரை ஐந்து மாதங்கள் வரை பதுக்கி வைத்து விற்பனை செய்யலாம். ஆனால் அதற்கான தாங்கும் சக்தியை பொறுத்தவரை அது விளையும் தட்பவெட்ப சூழ்நிலைக்கேற்ப அமையும். வெங்காயத்தை பொறுத்தவரை மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாசிக், சோலாப்பூர் நகர் போன்ற இடங்களில் விளையும் வெங்காயத்துக்கு தாங்கும் சக்தி அதிகம். அதனாலே அங்குள்ள வியாபாரிகள் எல்லாம் கோடை காலங்களான மார்ச், ஏப்ரல், மே போன்ற மாதங்களில் வெங்காயத்தினை எடுத்து இந்த மாதிரியான குடோன்களில் பதுக்கி வைத்து விற்பனை செய்கிறார்கள். அதே சமயத்தில் கர்நாடகா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் விளையும் வெங்காயத்திற்கு இந்த அளவு தாங்கும் சக்தி இல்லாத காரணத்தால் பெரும்பாலும் வியாபாரிகள் எல்லாம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் விளையும் வெங்காயத்தினை எடுத்து பதுக்கி வைத்து விற்பனை செய்கிறார்கள். உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி வெங்காய பிஸ்னஸில் விருப்பம் இருந்தால் நேராக மகாராஷ்டிராவுக்கு போங்க. நல்ல தரமான வெங்காயத்தை எடுத்து வைத்து நல்ல லாபம் பார்க்கலாம்.